ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சாலமோனின் ஞானம் அதிகாரம் 8 இறைவசனம் 8. ஒருவர் பரந்த பட்டறிவு பெற ஏங்குகின்றாரோ? ஞானம் இறந்த காலத்தையும் அறியும், எதிர்காலத்தையும் உய்த்துணரும். உரைகளின் நுட்பங்களையும் புதிர்களின் விடைகளையும் அறியும், அடையாளங்களையும் வியத்தகு செயல்களையும் பருவங்கள் காலங்களின் பயன்களையும் முன்னறியும். ஜெபம். ஞானத்தின் முழு உறைவிடமான எங்கள் அன்பு நாதரே, ஒவ்வொரு நாளும் உம்மிடம் நாங்கள் பல தேவைகளுக்காக மன்றாடுகின்றோம். ஆனால் சாலமோனைப் போல நல்ல ஞானத்தை கேட்க தவறுகின்றோம். இன்று இந்த ஜெப வேளையில் எங்களுக்கு ஞானத்திற்காக இடைவிடாமல் ஜெபிக்கும் ஆற்றலை தாரும். எங்கள் தலைமுறையினர் அனைவரும் ஞானம் உள்ளவர்களாய் வாழவும் நீர் அருள் செய்வீராக. ஆமேன்.